சென்னையை அடுத்த பீர்க்கங்கரணையில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் தனியார் உடற்பயிற்சி கூடத்துக்குள் புகுந்து ஒரு கும்பல் அதன் உரிமையாளரை சரமாரியாக தாக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடந்த மே மாதம் நடைபெற்ற சம்பவத்தின் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தாம்பரம் பீர்க்கங்கரணை பகுதியை சேர்ந்தவர் ஜோசப். இவர் பீர்க்கங்கரணை காந்தி நகர் பகுதியில் ஜே த்ரீ பிசினஸ் ஸ்டுடியோ என்ற உடற்பயிற்சி கூடத்தை வாடகை கட்டிடத்துல நடத்தி வருகிறார். இவரது உடற்பயிற்சி கூடத்துல பயிற்சி செய்து வந்த வினோத் என்பவர் இந்த கட்டிடத்தை வாடகை எடுப்பதற்கு உதவியதாகவும், கட்டிட உரிமையாளரும் ஜோசப்பும் சேர்ந்து அதற்காக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இடைத்தரகர் பணமாக கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி பெற்றிருந்த வினோத் ஜோசப்புக்கு அடிக்கடி இடையூறு செய்து பணம் கூடுதலாக கேட்டு மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த மே மாதம் பத்து அடியாட்கள் வைத்து வினோத் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் உள்ளே புகுந்து ஜோசப் மற்றும் சக பயிற்சியாளர்களை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். பீர்க்கங்கரணை காவல் நிலையத்தில் புகார் அளித்த போதும் அந்த காவல் நிலையத்தின் முன்பாகவே பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கூடி புகார் அளித்தால் கொன்று விடுவதாக மிரட்டியதால் புகாரை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் வீட்டை காலி செய்துவிட்டு வேறு பகுதியில் குடியேறுகிறார். தொடர்ச்சியாக இது தொடர்பாக வினோத் மற்றும் அவர் ஆதரவாளர்கள் ஜோசப்புக்கு மிரட்டல் விடுத்த காரணத்தினால நேற்று முன்தினம் மீண்டும் பீர்க்கங்கரணை காவல் நிலையத்துல இந்த சிசிடிவி ஆதாரங்கள் மற்றும் கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோக்களோடு புகார் அளித்திருக்கக்கூடிய நிலையில தற்போது ஐந்து பிரிவின் கீழே வினோத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொலை மிரட்டல் விடுத்தல், காயப்படுத்துதல், தாக்குதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவின் கீழே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் என்பவர் வினோத்துக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும், காவல் அந்த உதவி ஆய்வாளரை மாற்றி விசாரணை அதிகாரியை மாற்றி தர வேண்டும் என்று காவல் ஆணையரிடத்திலும் மேலும் ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் விசாரணை செய்து வினோத்தை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகிறது. கொடூரமாக உள்ளே பூந்து அந்த ஜோசப் மற்றும் மற்றொரு உதவி பயிற்சியாளரையும் தாக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கிறது. தற்போது வினோத்தை தேடும் பணியில காவல்துறை ஈடுபட்டிருப்பதாகவும் பீர்க்கங்கரணை காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.